இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல சனி சகாய சனியாக இருக்கிறதுனால மற்றவங்க விஷயத்தில் பட்டு கஷ்டப்பட்டது போதும், இதுக்கு மேலே அவ்வளோ சீக்கிரம் மற்றவங்களுக்கு உதவி பண்ணி உபத்திரம் தேடிக்காதீங்க. ஏன்னா நிறைய அனுபவங்கள் கற்றுக்கிட்டீங்க கிட்டத்தட்ட. இதிலிருந்து நீங்கள் மெயினாக நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா யோசிங்க, உங்கள் ஜாதகத்தில் தேடுங்க, என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும், எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியும் ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி ட்ராவல் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்துட்டுனா குரு உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார், 7ல் உச்சம் அடைஞ்சிருக்கிறார் மாங்கல்ய ஸ்தானத்தில் போய். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா 20 தேதி வரைக்கும் உங்களுக்கு திருமண பாக்கியம் சூப்பராக இருக்குது. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். அதாவது கார்த்திகை மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு சித்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கன்னி ராசியில் விருச்சக லக்னத்தில் அது போக செவ்வாயோடைய திசையில் 176 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவத்தைப்படி 10வது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான நேரமா அல்லது பாதகமான நேரமா அப்படின்னு பார்த்தா, அதாவது ஒவ்வொரு தேடலோட எப்பயுமே இருக்கக்கூடிய ராசி யாருன்னா மகர ராசி தான். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பாருங்க, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் தொலாவிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு நல்லது நடந்தாலும் அடுத்தது என்ன பண்ணலாம், ஒரு கெட்டது நடந்தாலும் அடுத்தது என்ன பண்ணலாம். ஏன்னா ஒரு தேடல் அதிகமாக உள்ள ராசி எனக்கு தெரிஞ்சு மகர ராசி தான். மகர ராசிக்காரங்களுக்கு நான் கொடுக்குற அட்வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று மட்டும்தான். உலகம் மாறுறீங்களோ இல்லையோ ஊர் மாறி உக்காருங்க. நான் இந்த ஊரில் பிறந்தேங்க அப்படின்னு சொல்கிறீங்களா, தயவு செய்து இடம் மாறி உக்காருங்க. ஏன்னா பூர்வீக சொத்துல இருந்தாலும் புரோஜனம் இல்லை. சித்தப்பன் பெரியப்பன் அங்கும் மங்காளி ஜாதி ஜனம் உறவுகளை நம்பி வாழ்கிறேங்கன்னு சொன்னீங்கன்னா கடைசி காலம் வரைக்கும் நீங்கள் தான் கொடுத்து உதவி பண்ணணுமே தவிர, அதாவது வாங்கி நீங்கள் உறவாடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொடுத்து வேணால் உதவி தேடிக்கலாம். மகர ராசி பொறுத்த வரைக்கும் என்னன்னா சாதிக்கக்கூடிய ராசி மகர ராசி. ஆனால் எல்லாரும் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா கொடுத்து கெட்ட பேர் வாங்குற ராசி மகர ராசி. மற்றவங்களை நம்புறோமோ இல்லையோ, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்பணும். நமக்கு நம்மளோட மனைவியோ நம்மளை சார்ந்தவங்களோ நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் விட்டுருவோம், கேட்க மாட்டோம், பின்னாடி தான் யோசிப்போம். அந்த மாதிரி ராசி மகர ராசி. பொதுவாக இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். அதாவது சனி பகவான் யாரு? கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். அதாவது ஒரு போஸ்ட்மேனுடைய வேலை என்ன? நமக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து நம்ம கையில் அப்படியே ஒப்படைக்கிறது தான் அவரோட வேலை இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம செய்கிற நல்லதோ கெட்டதோ, லாபமோ தாபமோ, அதுக்குண்டான பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். அதனால தான் நிறைய பேருக்கு சனி பிடிக்காது. என்னடா எப்போ பார்த்தாலும் சனி ஏதோ ஒன்று கொடுத்துட்டே இருக்கிறாருன்னு நினைப்போம். அதனால என்னன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவான் தான். அந்த சனி பகவான் பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி எங்க இருக்கிறாருன்னா 332 டிகிரியில், 332 டிகிரியில், அதாவது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா மீன ராசியில் பூருட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குருவுடைய நட்சத்திரம் வாங்கி குருவுடைய வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். குருவும் சனியும் பார்த்தீங்கன்னா நட்பு கிரகம், அதாவது நண்பர்கள் சொல்லலாம், நட்புக்குரிய கிரகம். குருவுடைய நட்சத்திரத்திலேயே வாங்கி குருவுடைய ராசியிலே உட்காந்துருக்கிறாரு உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான். அதனால பொதுவாகவே நீங்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, அது வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செஞ்சீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு ஜெயமாகும். திறமை இருக்குது, வயசு இருக்குது, வாலிப வயசு, ரத்தம் இருக்குது, இள ரத்தம் சூடாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்துல இறங்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம ஜாதகத்தில் ஏற்றுக்கல, நல்லது இல்லை அப்படின்னா அப்படியே அகலப்பாதத்தில் கொண்டு போய் விட்டுரும். நல்லதுன்னு நினச்சி ஒரு காரியத்தில் இறங்குனீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு கடல்லையே குதிச்சாலும் நீந்தி வந்துருவோம் அப்படின்ற தன்னம்பிக்கையோட குதிச்சோம்னு வச்சுக்கலாம், வெளியில் வந்துடலாம். ஆனால் பயத்தோட நம்பிக்கை இல்லாமல் ஒரு கிணத்துல குதிச்சா கூட வெளியில் வர முடியாது. சரிங்களா? காய்ச்ச மரம் கல்லடிப்படும்னு சொல்லுவாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு அந்த மாதிரி தான். அதாவது இன்னைக்குமே கண் இருந்தும் குருடன் போல, காது இருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஊமையான வாழ்க்கை வாழ்றது மகராசி தான். எல்லா டேலண்ட் இருக்கும், ஆனால் மற்றவங்களுக்கு யூஸாக இருக்கும், நமக்கு யூஸ் இல்லை. ஆனால் நம்மளால் மற்றவங்க நல்லா இருக்கிறாங்க, நாம் நல்லா இல்லை. யோசிங்க. அதாவது தேடல் நல்லா இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் தான் தேடணும். ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன படிப்பு எடுக்கலாம், என்ன வேலை செய்யலாம், என்ன வேலை செஞ்சால் நம்மளால் சாதிக்க முடியும். விவசாயம் பண்ணி சாதிச்சவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலையில் மேல் போஸ்டிங்கிலிருந்து கெட்டு போனவங்களும் இருக்கிறாங்க, வளராமல் இருக்கிறவங்களும் பார்த்துருக்குறோம். என்ன தேவை, எதை தொட்டால் நம்ம காரியம் நல்லா இருக்கும், முதல்ல அது தெரிஞ்சு செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு குருவுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறீங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி குருவுடைய நட்சத்திரம் வாங்கி குருவுடைய ராசியிலேயே உட்காந்துருக்கிறாரு 3ஆம் இடத்துல. அதாவது இன்னைக்கு உட்காந்துருக்கிறது வந்து பார்த்தா சகாய சனியாக உட்காந்துருக்கிறார். நிறைய பேரோட கேள்வி என்னன்னா, மகர ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சா ஒன்றும் இல்லையா, எதனால இவ்வளோ கஷ்டம்? அந்த கேள்வி இருந்துட்டு இருக்குது. இந்த கேள்விக்கு சரியான பதில் என்னன்னா, இந்த கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். உங்களுக்கு பிடிச்ச தொந்தரவு தொல்லையே தீரப்போகுது 12ஆம் தேதியோட. ஏன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2.5 வருஷம் விரையச்சனி, 2.5 வருஷம் ஜென்மச்சனி, அடுத்து 2.5 வருஷம் பாதச்சனி, 7.5 வருஷத்தில் அவ்வளோ கஷ்டம். எல்லாம் பட்டு முடிஞ்சு வெளியில் வந்து நிம்மதியாக பரவாயில்லன்னு உட்காரக்கூடிய காலத்தில் அப்போ சனி பகவான் என்ன பண்ணிட்டார், உடனே வக்கரத்துக்கு போயிட்டார். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும், அதாவது இந்த கார்த்திகை 12 வரைக்கும் அந்த சனி பகவான் இப்போ இயல்பு நிலைக்கு திரும்புகிறாரு. இயல்பு நிலைக்கு திரும்பும்போது என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு அந்த சனி வக்கரத்தினால ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் தீரப்போகுது. இதுக்கு மேலே நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷத்துக்கு சனி வந்து அவர் வக்கரமாகிற வரைக்கும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல சனி சகாய சனியாக இருக்கிறதுனால மற்றவங்க விஷயத்தில் பட்டு கஷ்டப்பட்டது போதும், இதுக்கு மேலே அவ்வளோ சீக்கிரம் மற்றவங்களுக்கு உதவி பண்ணி உபத்திரம் தேடிக்காதீங்க. ஏன்னா நிறைய அனுபவங்கள் கற்றுக்கிட்டீங்க கிட்டத்தட்ட. இதிலிருந்து நீங்கள் மெயினாக நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா யோசிங்க, உங்கள் ஜாதகத்தில் தேடுங்க, என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும், எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெளியும் ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி ட்ராவல் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்துட்டுனா குரு உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார், 7ல் உச்சம் அடைஞ்சிருக்கிறார் மாங்கல்ய ஸ்தானத்தில் போய். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா 20 தேதி வரைக்கும் உங்களுக்கு திருமண பாக்கியம் சூப்பராக இருக்குது. ஏன்னா 7ஆம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம், திருமணஸ்தானம். உச்சம் அடைஞ்சிருக்கிறார். உச்சம்னா 100 டிகிரியிலிருந்து 200 டிகிரிக்கு போய் வேலை செய்வார். ஆனால் அதே நீச்சம்னா 100 டிகிரிலிருந்து 0% வந்துடுவார். அப்போ 200 டிகிரியில் உச்சம் அடைஞ்ச குரு பகவான் 20 தேதிக்குள்ளார திருமண அதாவது வாய்ப்பு எதிர்பார்க்குறவங்களுக்கு திருமண வாய்ப்பு தாராளமாக அமைய போகுது. ஏன்னா மீண்டும் பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது 20ஆம் தேதிக்கு மேலே குரு பகவான் மிதுன ராசிக்கு வராரு. அப்போ 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ருண ரோக சத்ரு குருவை வரார். அப்போ திருமணத்துக்கு அடுத்தது ஒரு 7-8 மாதத்துக்கு நமக்கு தடையாக தான் இருக்கும். அதனால முயற்சி எடுங்க. இந்த ஒரு 20ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக அமைஞ்சிருச்சுன்னா அது ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி 20ஆம் தேதிக்கு மேலே குரு 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா சம்பளம் வாங்குறோம் பார்த்தீங்களா, அடிமை தொழில்னு சொல்லுவோம், அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா இல்லை. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ குரு உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. குரு வந்து 5, 7, 9 3 இடத்த பார்ப்பார். அப்போ கடகத்திலிருந்து 5ஆம் இடமா விருச்சக ராசி, 7ஆம் இடமா மகர ராசி, அதாவது உங்கள் ராசி, 9ஆம் இடமா பார்த்து மீன ராசி பார்க்குறாரு. இந்த 3 ராசிக்காரங்களுக்கு இந்த 20ஆம் தேதி வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஏன்னா இப்போ குரு பார்வை அப்படியே ஸ்ட்ரெயிட் பார்வையில் இருக்கிறாரு. உங்களுக்கு 7ஆம் இடத்துல குரு, குரு உங்கள் ராசி 7ஆம் இடமா பார்க்குறாரு. இது ரெண்டுமே பார்த்தா திருமணத்துக்கு சூப்பராக இருக்கும். அது முதல் கல்யாணமாக இருந்தாலும் சரி, இல்லை காதல் விவகாரமாக இருந்தால் கூட தடைகள் எல்லாம் விலக போகுது, நல்லா இருக்கும். அதான் உங்களுக்கு இப்போ சனியெல்லாம் முடிய போகுதுங்களே. சனி முடிஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு இதுக்கு மேலே கடன் பிரச்சனை தீரப்போகுது, கஷ்டங்கள் குறைய போகுது, எண்ணிய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது, தொட்டதை தொலங்க போகுது, வச்சதை விலக போகுது. நிச்சயமாக நீங்கள் நம்பின காரியம் நடக்க தான் போகுது. இது நீங்கள் அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்கள். 21ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ராஜா வாழ்க்கை வாழலாம். ஏன்னா 11ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உக்காந்துருக்கிறார், அற்புதமாக உட்காந்துருக்கிறார் ஆட்சியாக, அதனால் பிரச்சனை இல்லை. அப்போ 11ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா, அதாவது 21ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு வந்துடுவார் செவ்வாய் பகவான். அந்த 9 நாள் மட்டும்தான் கொஞ்சம், அதாவது குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களுக்கு டாக்குமெண்ட் கொடுக்கறது, பேங்குக்கு சம்மந்த பேசி விட்ட விஷயங்கள் ஹெல்ப் பண்ணுறது, 10 ரூபா வாங்கி கொடுக்கறது, கூட்டுத்தொழில் பண்ணுறது, தேவையில்லாத அதாவதுன்றது அசையும் சொத்துக்கள் பண்ணுறது, இதெல்லாம் வேண்டாம். அசையாத சொத்துக்கள் பண்ணுங்க, அசையும் சொத்துக்கள் வேண்டாம் அந்த 9 நாள் மட்டும். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா சுக்கிரன் 10ல் இருக்கிறார். சுக்கிரன் 10ல் ஆட்சியாக உக்காந்துருக்கிறார். அதனால் உங்களுக்கு நல்லா இருக்கோ இல்லையா, அதாவது உங்களோட மனைவிக்கு நல்லா இருக்கும். இல்லைங்க எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெண்ணுன்னு சொல்கிறீங்களா, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கும், கல்யாணம் ஆன ஆம்பளைக்கு அவங்களோட மனைவிக்கு நல்லா இருக்கும். 10 தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானம். 10க்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்தாண்ட 20 தேதி வரைக்கும் 20 நாள் 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கலாம், மாற்றலாம். அதே மாதிரி பார்த்தா கிரையம் பண்ணுறது, சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஆபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. வக்கரமாக இருக்கிறதுனால படிப்பில் கொஞ்சம் ஃபோக்கஸ் கம்மியாகும். படிக்கிற படிப்பு மைண்டில் நிற்காது. அதாவதுன்றது விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்கும். சிறுபுள்ள வெல்லாமல் வீடு வந்து சேராதுன்ற மாதிரி கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்கும். அதாவது 7 தேதிக்கு மேலே 11ஆம் இடத்துல இருக்கிற புதன் வந்து 10ஆம் இடத்துக்கு போகிறாரு, வக்கரத்தில் ரிபேஸ் போகிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதியிலிருந்து அதாவது 30ஆம் தேதி வரைக்கும் 23 நாள் இருக்குது பார்த்தீங்களா. அந்த டைமில் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். ஓரளவுக்கு உங்களுடைய மெமரிஸ் நல்லா இருக்கும். ஞாபக சக்திகள் அதிகரிக்கும். அந்த நிமிஷத்தில் நீங்கள் எடுத்த முயற்சி உங்களுக்கு வந்து வெற்றியாக கிடைக்கும். சரிங்களா? அது போக சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. மாத கிரகம் சூரியன் தான், ராஜகிரகம் சொல்லக்கூடியவர் சூரியன் தான். அந்த சூரியன் இந்த மாசத்துல உங்களுக்கு 11ஆம் இடத்துல வராரு பார்த்தீங்களா. இதை விட உங்களுக்கு என்னங்க நல்ல நேரம் வேணும்? ஏன்னா சூரியன் 11ஆம் இடத்துல வந்திருக்கிறாருன்னா மீண்டும் 11ஆம் இடத்துக்கு சூரியன் வரணும்னா அடுத்த வருஷம்தான், இந்த கார்த்திகை மாதம்தான். ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார் சூரியன். அப்போ இந்த மாதத்துல சூரியன் வந்து 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்தில் சூரியன் உட்காரும்போது நம்மளுடைய தேவைகள் இருக்குது பார்த்தீங்களா. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அந்த எதிர்பார்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு பூர்த்தி பண்ணி கொடுத்துட்டே போயிடுவார். ஒருத்தருக்கு கல்யாணம் எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தர் குழந்தை எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தர் வெளிநாடு போகிறதுக்கு எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தருக்கு மேல் படிப்புக்கு எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தர் வீடு கட்டுறதுக்கு பார்ப்பாங்க, ஒருத்தர் சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு பார்ப்பாங்க, ஒருத்தர் அரசியலுக்கு போகணும், இது மாதிரி நிறைய சொல்லலாம். அவங்க எந்த துறையில் இருக்கிறீங்களோ, அதை எதை சார்ந்து எதிர்பார்க்குறீங்களோ அந்த காரியம் இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அந்த பிராப்தம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்றதை மட்டும் ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா திசா புத்தி கெட்டு போய் கிரக நிலைகள் சரியில்லாமல் ஆப்போசிட்டாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக சிலருக்கு தாமதமாகலாம். சரிங்களா? சரி நேயர்களே, எப்படி பார்த்தாலும் மகர ராசிக்கு சாதிக்க பிறந்தவங்க இந்த மாதம் அதுக்கு உதாரணமாக இருக்க போகுது. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.